மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வரும் மே 1ஆம் தேதி மாலை சுமார் 5 மணி அளவிலே பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய மகர ராசிக்கு எப்படி இருக்கும்? மனக்கோட்டை கட்டுபவர்கள் மத்தியிலே பணக்கோட்டை கட்டுபவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். கடுமையானவராக இருந்தாலும் பழகுவதற்கு இனியவர்கள். கடமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, கடவுள் வழிபாட்டிற்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது மட்டுமே தங்கள் திறமையானது வெளிப்படும். திக்கட்டும் புகழ் பரவும். தந்திரத்தில் நரிகூட தோற்கும் ஐயா. நேர்வழி பயன்படுத்த தெரிந்தபோது குறுக்கு வழியில் பயனை அறிந்து அதனை பயன்படுத்துவதில் நீங்கள் கெட்டிக்காரர்கள். தான் விடுத்த முயலுக்கு 3 கால் என்பீர்கள். காரியத்தனையும் சாதிக்கும் வல்லமை கொண்டவர்கள் நீங்கள். இதுவரையில் அர்த்தாஷ்டம குருவாக இருந்த உங்களுக்கு இப்பொழுது 5ஆம் இடத்து குருவாக வருவது மிக மிக சிறப்பு. வந்து உங்கள் ராசியை பார்ப்பது அதைவிட சிறப்பு. மிகுந்த மன நிம்மதியை உங்களுக்கு அளிக்கும். தேக நாட்பட்ட வியாதிகளை குணமாக்கும். ஆவல்கள் நிறைவேறும். ஆதரவு கரம் கூடும். நாவசைத்தால் கேட்பார்கள். நாடெல்லாம் புகழ் பரவும். தாமதித்த திருமணங்கள் தயக்கமின்றி நடந்தேறும். புத்திர நலன் செழிக்கும். புத்திர பேறு கிட்டும். எப்பணியும் சுணக்கமின்றி எப்படியாவது நடந்தேறும். ராசியை குரு பார்ப்பதனாலே உங்களுக்கு பாராளும் யோகம் வரும். வையம் போற்றும் வாழ்வமையும். 9ஆம் இடத்தை பார்ப்பது பூர்வீக சொத்து பிரச்சனை மாறி பெரிய மனிதரின் ஆதரவு கரம் கூடும். பதவி பட்டம் உங்களுக்கு கிட்டும். 11ஆம் இடத்தை பார்ப்பது பையதனில் பணமும் வரும். அடிமட்ட தொண்டனின் ஆதரவு கிட்டும். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. வெளிநாட்டிலே உங்கள் திறமை மேம்படும். வயதிற்கேற்ற முன்னேற்றமான கடுமையான மன அழுத்தமானது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சியும் நடந்திருக்கிறது. ஜென்மச்சனி மாறி போக்குச்சனியாக போனது இன்னும் சிறப்பு. ஜென்மச்சனியினால் படாத பாடுபட்டீர்கள். 1 2 கூடிய சனி 2லே தனஸ்தானத்திலே ஆட்சி பெறுவதால் ஏழரையாக இருந்தாலும் கூட தன வரவிற்கு குறைவிருக்காது. வறண்ட பாறையிலே வற்றாத நீர் ஊறும். திரண்ட செல்வங்கள் தித்திக்கும் வாழ்வமையும். பேச்சிலே நிதானம் தேவை. உணவு கட்டுப்பாடு அவசியம். சிறு சிறு இடமாற்றங்களை ஏற்றுக்கொண்டே தீர வேண்டும். பிரிந்தவர்கள் கூடிடுவார்கள்.
பழைய வீடு சீர்திருத்தம் செய்து கட்டி அதில் குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். 3இலே ராகு, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஆயில் புல்லிங் செய்து கொள்வது நல்லது. பெற்றோரின் மனத்தாங்கல் மாறும். நிலம், வீடு, வாகனம் கடன் வாங்கி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பினை கொடுக்கும். சோம்பல் வரும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விட்டுவிட வேண்டும். தைரியம், விடாமுயற்சி, பிரிந்தவர்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். 9இலே கேது, மூட்டு வலி, பாதத்திலே வலி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. முடக்கருத்தான் சம்பந்தப்பட்ட இலைகளை உங்களுடைய தோசை, சப்பாத்தி போன்ற உணவுகளிலே சேர்த்து சாப்பிடுவது இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளிக்கொணரும். இவர்களுக்கு அப்பாவளி சொந்தங்கள் பகை பாராட்டக்கூடாது. உடற்பயிற்சி மறந்தும் தவற விட்டுவிடக்கூடாது. வேற்று மொழியினரால் உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். மேலதிகாரியாக மாறும் யோகம் கூட உங்களுக்கு வரும். சமூக ஊடகம், கலைத்துறை, விளையாட்டுத்துறையினருக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் மறந்து விடாதீர்கள். பிள்ளையார்பட்டிக்கு போய் விநாயகரை வணங்கி வாருங்கள். மிகச் சிறப்பான இடத்திற்கு செல்லலாம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.